Priya.
Happy Pongal.
Hello friends, welcome to Nitheeshs world. Happy Pongal, happy Pongal. எல்லாருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். காலையிலே நம்ம பிரியாச்சலம் எழுந்து நான் கோலம் போடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கோலம் போட்டுட்ருக்கா. படிக்கோலம் ரொம்ப அழகாக போட்டிருக்கா. நைட்டே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. காலையில் எழுந்து கோலம் போடுற வேலை மட்டும்தான். நாள் கிழமைனா எப்பயுமே வேலை அதிகமாக இருக்கும். ரொம்ப அழகாக எல்லாமே வேலை முடிச்சாச்சு. டக்குன்னு Pongal வைக்கிற வேலை இருக்குது. கிச்சன்லாம் அழகாக நேற்று க்ளீன் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருக்குது. இனி எல்லாருமே குளிச்சுட்டு Pongal வைக்கணும்.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal,
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal. என்னாச்சு? ஹாப்பி Pongal சொல்லு. பொங்குது பார் சூப்பரா. பொங்கலோ Pongal சொல்லுங்க.
பொங்கலோ Pongal.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal.
ம் ம் பொங்கட்டும் பொங்கட்டும். கிழக்க பார்த்து தான் பொங்குது. நம்ம நித்யாக்கும் பிரியாக்கும் எப்படி இருக்கு சொல்லுங்க. ட்ரெஸ்ஸு செல்ல குட்டிங்களுக்கு அழகாக பாவாடை சட்டை தைச்சாச்சு. ஹாப்பி Pongal சொல்லுங்க.
ஹாப்பி Pongal.
ம் ஹாப்பி Pongal. சரி, ஓகே.
ஹாப்பி Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal.
பொங்கலோ Pongal சொல்லுங்க. ம் நம்ம செல்லக்குட்டிக்கு பாவாடை தாவெல்லாம் எப்படி இருக்கு சொல்லுங்க. ம் அப்பா வேஷ்டி. ம் அம்மாவுக்கு புடவை. ம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருக்கு Pongal. பொங்கல்லாம் அழகாக வந்தாச்சு. கொஞ்சம் பால் பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal பால்லாம் ஊற்றியாச்சு, பால் பொங்கிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஹாப்பியான பொங்கல்ல. எங்க எனக்குள்ள Pongal ட்ரெஸ் இது எப்படி இருக்கு சொல்லுங்க. எல்லாருக்கும் இனி Pongal வாழ்த்துக்கள். இனி பூஜை பண்ணணும், பூஜை ஆயிட்டு இருக்கு, பார்க்கலாம். இனி என்னம்மா அது? கரும்பு. இன்னும் பூஜை நடக்கல, அதுக்குள்ள கரும்பு எடுத்தாச்சு. சரி வா, வாசலுக்கு வா. அது வாங்கிக்கோ, பூ வாங்கிக்கோ.
பூசார்.
அம்மா விளக்கேறி சாமி பத்தி ஏத்திட்டு வா.
ஆமா, இங்க ஒரு விளக்கு எடுத்துட்டு வா சாமிக்கு.
அகல் விளக்கு.
ஆமா, அகல் விளக்கு எடுத்துட்டு வா சாமிக்கு. வை. சுக்லாம் பரதரம் சொல்லு. விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேது சர்வ விக்னோவ சாந்தகி. நேரா வைமா. ஓகேவா? இதுக்கப்புறம் பூ எடு, பூ எடு. இங்க கூட, இங்க கூட உள்ள.
அம்மா குடுமி வச்சுட்டு எங்க எங்க
ஆ, இங்க ஒண்ணு இருக்கு.
இங்க வைக்கணும்ல.
ம், செல்லம் ராணிதா. ம், கையை பிடிச்சி எடுத்துட்டு போ. சமத்து. ம், புடி. ம், புடி. ம், அணையாது அணையாது, போ. நீ இங்க புடி. ஆ, போ. இப்படி அப்படி இப்படி இப்படி போ. ம், திரும்பு. பொறுமையா கீழே வை. ம், விளக்கெடுத்து இங்கே வை, இங்கே வை. விளக்கேடு, விளக்கேடு. தட்டை வா, இந்த தட்டை எடு. எனக்கு ஒரு பழக்கம் எடுத்துட்டாமா உட்கார. ம், பத்திரமா எடுத்து வை. ம், வெரி குட். வத்தி எடு. இப்படி வந்து எடு. செல்லக்குட்டி அழகா இன்னைக்கு சூரியன் வந்தாச்சு. ஆ, அவ்வளோதான் ரெடி. ஆ, ம்,
நீ கட்டையா தெரியுமா? குண்டம்மா மாதிரி இருக்க.
எந்த கையாலம்மா? அந்த கையால. ம், வெரி குட். எழுந்துரு. ம், இப்படி வா. ம்,
நான் செய்யறேங்கிற அந்த எண்ணங்கள் உனக்கு வேணும்.
ஆ, வச்சிரு, ஓரமாக வச்சிரு. அந்த அது ஒரு மூடி இருக்கு, எடுத்து மூடு அதில்.
எங்க போனாலும் ஸ்பீடு வேணும்.
ம், அவ்வளோதான். கத்தியை ஓரமாக வை, தேங்காய் உடைக்க வேணும்.
காமிக்கணும், புரியுதா?
அவளுக்கு அந்த பொட்டு வச்சு விடுமா.
வேற
பொட்டு வச்சது விழுந்துருச்சு.
இந்த ஏரியால ஓடி ஓடி செய்யறதுன்னா அப்புறம் நம்ம எப்படி செய்வோம்?
அவ்வளோதான், அழகாக இருக்குது.
ஓடி ஓடி செய்யறது யார் செய்வா? நீ ஏன் நான் நாங்களா?
வாமா, எடுத்துட்டு வர.
சிரிங்க பாத்து.
நான் பூஜை ஆரம்பிச்சா.
ஆ, அங்கே சூடம் காமிச்சிட்டுங்க, வச்சுட்டு அப்படியே தட்டில் வச்சு. பூஜையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அப்புறம் நாங்கள் எல்லாருமே குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thank you for வாட்சிங்.